indian 2 promotion வேலை களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் சென்னை ப்ரெஸ் மீட் முடிஞ்சு, ட்ரைலர் ரிலீஸ் முடிஞ்சு, மும்பையில் வந்து வேற லெவலில் அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க உலகநாயகன் கமலஹாசனும் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar உம். அப்போது பல விஷயங்களை பேசிக்கிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியன் தாத்தாக்கு 108 வயசாகவும் எப்படி இப்படி ஓடி ஆடி பறந்து பறந்து சண்டை போடுவார் அப்படிங்கிறதுக்கு கமலும் shankar உமே நாங்கள் நிஜ வாழ்க்கையில் பார்த்த நபரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து தான் அந்த கேரக்டரை வடிவமைச்சிருக்கோம் அப்படின்னு உதாரண சம்பவத்தையும் சொன்னாங்க. அந்த ஆட்கள் யார் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இது ஒரு பக்கம். இப்போ கமல் பேசும்போது நம்ம பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கானுக்கு நான் பெரிய அளவில் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. நாம் பல முறை இந்த சம்பவத்தை சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம உலகநாயகன் கமலஹாசனே அந்த சம்பவத்தை மும்பை பத்திரிகையாளர்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது ஹேராம் அப்படிங்கிற படத்தை நம்ம உலகநாயகன் கமலஹாசன் வந்து தமிழில் முதல் முறையாக இயக்குனர். ஒரு இயக்குனராக அதுதான் அவருக்கு முதல் படம். அந்த படத்தில் இன்னொரு ஹீரோவாக நம்ம ஷாருக் கான் நடிச்சிருந்தாரு. இப்போ அந்த படத்துல ஒரு ரூபாய் கூட சம்பளமே வாங்காம ஷாருக் கான் நடிச்சிருக்காராம். கமல் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து ஓப்பனா சொல்லியிருக்காரு. அதாவது ஹேராம் படத்தை நாங்கள் உருவாக்கும் போது நான் ஷாருக் கானை ஒரு சூப்பர் ஸ்டாரா நினைக்கவே இல்லை, அவரும் என்ன ஒரு சூப்பர் டைரக்டரா நினைக்கவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் சேர்ந்து அந்த படத்தை ஒர்க் பண்ணோம். இன்னும் சொல்ல போனால் ஹேராமில் ஷாருக் கான் எந்த ஒரு ரூபாயும் கூட சம்பளமும் வாங்காமல் இலவசமாக நடிச்சு கொடுத்தாரு. அதை எந்த ஒரு சூப்பர் ஸ்டாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த கலையை ரசிக்கும் ஒரு நல்ல நடிகரால் மட்டுமே இப்படிப்பட்ட விஷயம் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஷாருக் கான் எனக்கு உணர்த்தினார். நான் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே ஷாருக் கானுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட ஷாருக் கானோட அந்த பெருந்தன்மையை குறிப்பிட்டு சொன்னார் நம்ம உலகநாயகன் கமலஹாசன். ஸோ ஹேராம் படத்தில் ஷாருக் கானோட கேரக்டர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஷாருக் கான் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காமல் அவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரம் இந்த ஹேராம் படம் நடித்தது மிகப்பெரிய விஷயம்னு யாரெல்லாம் ஷாருக் கானை பாராட்டுறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.